நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு, நோய் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து, அன்றாடம் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு. சமைக்காமல் இந்த உணவை நம்ம சாப்பிடும்போது நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இந்த உணவில் நிறைய பொட்டாசியம் இருக்குது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உணவு தான் இந்த உருளைக்கிழங்கு. வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்களுக்கு மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும் மருந்தாகவும் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்திற்கு வெளியே வைத்து துணியால் கட்டி இரவு முழுவதும் கட்டி அடுத்த நாள் காலையில் நம்ம அதை எடுக்கும்போது. Mega TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு, நோய் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து, அன்றாடம் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு. என்னென்னா, இந்த உணவை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். சமைக்காமல் இந்த உணவை நம்ம சாப்பிடும்போது நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இந்த உணவில் நிறைய பொட்டாசியம் இருக்குது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உணவு தான் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு வந்து மிகச்சிறந்த ஒரு சுவையூட்டி, அதாவது இதை ருசித்து ரசித்து சாப்பிடாத நபர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குருமாவாக வச்சு சாப்பிட்றாங்க, பொரித்து சாப்பிட்றாங்க, வறுத்து சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களானது குறைஞ்சி போயிடுது. மருத்துவ குணங்கள் முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைக்காம போயிடுது. இதை வந்து ரா ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய முறையில் நம்ம பயன்படுத்தும் போது, பச்சையாக பயன்படுத்தும் போது நிறைய மருத்துவ பலன்கள் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு உணவாக வந்து இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து, ஊட்டச்சத்துக்களானது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உணவாக இருக்குது. குழந்தைகளுக்கு பெரும்பாலும் முதல் உணவாக வந்து வாழைப்பழத்தை கொடுப்பாங்க, சாத்துக்குடி, ஆரஞ்சு போன்ற பழங்களை கொடுப்பாங்க. அடுத்தபடியாக வேக வைத்த உருளைக்கிழங்கை கொடுப்பாங்க. இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல போஷாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு உணவாக வந்து குழந்தைகளுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைகளுக்கு மூளையின் வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முறையாகவும் எலும்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்களுக்கு மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும் மருந்தாகவும் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்திற்கு வெளியே வைத்து துணியால் கட்டி இரவு முழுவதும் கட்டி அடுத்த நாள் காலையில் நம்ம அதை எடுக்கும்போது மூட்டுகளில் உள்ள வீக்கம் வந்து படிப்படியாக குறைவதை நம்மால் உணர முடிகிறது. ஸோ அந்த மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், வலிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடக்குவாதம் என்று சொல்வார்கள், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம், மூட்டுவாதம், சாரங்கி வாதம் என்று பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு இருக்குது. இந்த நோய்கள் வந்து வரவங்களுக்கு காலை நேரங்களில் எழுந்திரிச்சோன்னே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மூட்டுகளில் ஏற்படக்கூடிய அந்த வலிகளால் நடக்க முடியாது, கை கால்களில் இறுக்கத்தன்மை இருக்கும், ரொம்ப வலியாக இருக்கும். அந்த வலி உள்ள இடங்களை தொட்டு பார்க்கும்போது வெப்பத்தன்மை அதிகமாக, ஹீட் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் இந்த உருளைக்கிழங்கு சாறானது மிகச்சிறந்த ஒரு நிவாரணியாக இருக்குது. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சாரங்கி வாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் தன்னைத்தானே போர்படுத்தி தன்னைத்தானே பாதித்து கொண்டு வலிகளை அதிகமாக்கும். இப்படிப்பட்ட சூழலில் இந்த உருளைக்கிழங்கு சாறை காலை நேரங்களில் நல்லா மிக்சியில் அடித்து மிளகு பொடி, மஞ்சள் பொடி, சிறிதளவு இந்துப்பு என்று சேர்த்து ஒரு 100லேருந்து 150 ml காலை நேரங்களில் குடிக்கும்போது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும் மருந்தாகவும் இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. நாள்பட்ட இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு மிகச்சிறந்த ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு தொடர்ச்சியாக ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் தொடர்ச்சி எடுத்துக்கும் போது நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உருளைக்கிழங்கில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களானது பல்வேறு நோய்களுக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களானது நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. குறிப்பாக உருளைக்கிழங்கை நல்லா மிக்சியில் அடித்து அதை இளஞ்சூடான தண்ணீரில் கலந்து காலை நேரங்கள்லேயும் மாலை நேரங்கள்லையும் குடிக்கும்போது கால்சியம் ஆக்சலேட் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக கற்களை வந்து கரைத்து வெளியேற்றக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடியும். குறிப்பாக சிறுநீரக கல் வரும்போது நிறைய பேருக்கு இடுப்பு வலி, வயிற்று வலி, வாந்தி, உமட்டல், அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் இந்த உருளைக்கிழங்கை நல்லா மிக்சியில் அடித்து வடிகட்டி நம்ம இளஞ்சூடான தண்ணீரில் கலந்து குடிக்கும்போது சிறுநீரக கற்கள் நல்ல முறையில் கரைஞ்சி வெளியேறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக தொற்றுக்கும் இந்த மிகச்சிறந்த ஒரு நிவாரணியாக இந்த உருளைக்கிழங்கு சாறானது அமைஞ்சிருக்கு. இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய முக்கியமான தாது உப்புக்களானது நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. உருளைக்கிழங்குல அதிகமான கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து இருக்கிறதுனால எப்போவுமே உடல் வந்து சோர்வு இல்லாமல் ஒரு பொலிவாக, உடல் வந்து பலகீனம் இல்லாமல் நல்ல ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளுக்கு நல்ல வலிமையை தரக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய துத்தநாக சத்தும் மெக்னீசியம் சத்தும் பாஸ்பரஸ் சத்தும் பார்த்திங்கன்னா நரம்புகளை வலிமையாக்கக்கூடியது. சிறுமூளை என்று சொல்லக்கூடிய அந்த மூளை பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை உண்டாக்கி இந்த சிறுமூளை தான் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இம்பேலன்ஸை பேலன்ஸாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுறது. குறிப்பாக நம்ம நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் நடப்பதற்கு சிறுமூளையிலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் தான் ஒரு முக்கியமான காரணம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு, வேக வைத்த உருளைக்கிழங்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவாக சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நாள்பட்ட அல்சர்னால் சரியான முறையில் பசியின்மை எல்லாம் இருக்கும். வயிற்று புண்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கானது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக உடம்புல வந்து சத்தே இல்லை, உடல் பலகீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தினந்தோறும் காலை மாலை என்று இரண்டு வேளையும் வேக வைத்த உருளைக்கிழங்கு ஒன்று கொடுக்கும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதில் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களுமே அடங்கியிருக்கிறதுனால உடல் பலகீனத்திற்கு மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கானது இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு அதை வந்து இடுப்பொலி உள்ள இடத்துல 10 மாதிரியும் போடலாம். அதாவது உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து மூலிகை மண், இளஞ்சூடான மூலிகை மண் என்ன பண்ணலாம், தண்ணீரோட கலந்து உருளைக்கிழங்கையும் ஒன்றாக கலந்து சூடு செய்து இடுப்பு வலி உள்ள இடத்துல 10 மாதிரி போட்டு ஒரு மணி நேரம் வைத்திருந்து கழுவும் போது இடுப்பு வலியானது படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய நீர் சத்தானது இடுப்பு எலும்பு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா சவ்வு படலம் இருக்கும். அதாவது முதுகு தண்டுவடத்தில் சவ்வு மாதிரி ஒரு படலம் இருக்கும். அந்த படலம் வந்து நசுக்கப்படும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் இருந்து காலிற்கும் கழுத்திலிருந்து கைக்கும் ஏற்படக்கூடிய நரம்பு வலிகளானது ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட அந்த சவ்வு நீர்த்தன்மையானது குறைந்து காய்ந்து போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு உருளைக்கிழங்கை தினந்தோறும் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறது. அந்த சவ்வு பகுதிகளானது வலிமையாகிறது, நரம்புகளானது வலிமை பெறுகிறது. இப்படிப்பட்ட அந்த உருளைக்கிழங்கானது நாம் உணவில் வந்து வேக வைத்தும் சாப்பிட்லாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவும் பயன்படுத்தலாம். இந்த உருளைக்கிழங்குல நிறைய விட்டமின்ஸ் சொல்லக்கூடிய தாது உப்புக்கள் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் அப்படின்னா இதில் பொட்டாசியம் சம்மந்தப்பட்ட தாது உப்புக்கள் இருக்குது. இந்த பொட்டாசியம் என்று சொல்லும்போது இந்த பொட்டாசியம் சத்தானது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாக இருக்குது. இந்த பொட்டாசியமானது இதய சதைகளை வலிமைப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். இதய சதைகள் நல்ல முறையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் முழுவதும் வந்து இரத்த ஓட்டம் சீரான முறையில் இருக்கும். இரத்த ஓட்டங்கள் சீரான முறையில் இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு செல்களுக்கும் ஆக்சிஜனானது சிறந்த முறையில் கிடைக்கும். இந்த ஆக்சிஜன் சிறந்த முறையில் கிடைச்சால் மட்டும்தான் உடம்புல வந்து எதிர்ப்பாற்றலானது அதிகமாகும். இதய சதைகளை வலிமையாக்கி இரத்த நாளங்களை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு இந்த உருளைக்கிழங்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய பொட்டாசிய சத்துக்கள் நாள்பட்ட உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். நீங்கள் நிறைய பேரை கவனிச்சிருப்பீங்க, உயர் இரத்த அழுத்தம் என்று சொல்லக்கூடிய பிபி, ஹை பிபிக்கு மருந்துகளே நிப்பாட்ட முடியாத ஒரு சூழல் இருக்கும். நாள்பட்ட சர்க்கரை நோய், நாள்பட்ட பிபி, நாள்பட்ட கொலஸ்ட்ரால் போன்ற பல நோய்களுக்கு மருந்து மாத்திரைகளே நிப்பாட்ட முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் இந்த உருளைக்கிழங்கை தினந்தோறும் பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய பொட்டாசிய சத்துக்களானது நல்லா உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலையை செய்யுது. இந்த உயர் ரத்த அழுத்தம் குறைய குறைய சிறுநீரக பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சிறுநீரகங்கள் நல்ல முறையில் காக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய முக்கியமான மூலப்பொருட்களானது புற்றுநோய்கள் வராமல் பார்த்து கொள்வதற்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. தவறான உணவு பழக்க வழக்க முறைகள், நாள்பட்ட பல நோய்களான தாக்கங்கள், அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா செல் மியூட்டேட் ஆகுது. ஒரு செல் இரண்டு செல்லாக பிரிஞ்சுது அப்படின்னா அது சாதாரண வளர்ச்சி. ஒரு செல் பல செல்லாக பிரிஞ்சுது அப்படின்னா அது அசாதாரண வளர்ச்சி. செல் மியூட்டேஷனால் வரக்கூடிய புற்றுநோய், கேன்சர் என்ற பாதிப்புனால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நாளுக்கு நாள் இந்த கேன்சர் பேஷண்ட்டோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணங்கள் தவறான உணவு பழக்க வழக்க முறைகளும் மன அழுத்தம் தான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த உருளைக்கிழங்கை அடிக்கடி பயன்படுத்தும் போது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கார்சினோஜென் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை முழுமையாக நீக்கி அகற்றி வரவிடாமல் பார்த்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு உணவாக பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோலை நீக்கி அதில் இருக்கக்கூடிய பல்ப் சொல்லக்கூடிய அந்த மாவு பகுதிகள் குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கு பச்சையாக பேஸ்ட் ஆக்கி அதோடு சேர்த்து சிறிதளவு மஞ்சள், சிறிதளவு வெள்ளரிக்காய் சேர்த்து முகத்திற்கு பேக் என்று சொல்வார்கள். முகப்பொலிவிற்காக இந்த ஹெர்பல் பேக் போடும்போது முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த சுருக்கம், அது மட்டும் இல்லாமல் முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், முகப்பருக்களை முழுமையாக நீக்கி முகப்பொலிவிற்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த முகத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கத்திற்கு மிக நல்ல ஒரு அருமருந்தாக இந்த உருளைக்கிழங்கானது பயன்படுகிறது. மேலும் நாள்பட்ட பொடுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உருளைக்கிழங்கு நல்ல முறையில் அரைத்து அதோடு கற்றாழை மற்றும் மஞ்சள் சேர்த்து தலைக்கு ஹெர்பல் ஹேர் பேக் என்று சொல்வார்கள். அந்த ஹேர் பேக் போடும்போது நல்ல முறையில் முடி கொட்டுதலானது குறையும். அது மட்டும் இல்லாமல் பொடுகை குறைத்து வறட்சியை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும் மருந்தாகவும் இந்த உருளைக்கிழங்கானது பயன்படுகிறது. இந்த உருளைக்கிழங்கானது காலில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புகளுக்கும் நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. உருளைக்கிழங்கை அரைத்து தேன் கலந்து பித்த வெடிப்பு உள்ள இடத்துல இரவு நேரங்களில் தடவிட்டு மறுநாள் காலையில் தினந்தோறும் காலை சுத்தமாக கழுவும் போது நல்ல பித்த வெடிப்பு படிப்படியாக குறைவதை நம்மால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட அந்த உருளைக்கிழங்கு நாள்பட்ட பேன் தொல்லைகளையும் விடுதலை பெறுவதற்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. ஸோ நாள்பட்ட அந்த பேன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து வேப்பிலை, கருவேப்பிலை ஒன்றாக அரைத்து ஹெர்பல் ஹேர் பேக் போடும்போது நாள்பட்ட பேன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு அருமருந்தாக இந்த உருளைக்கிழங்கானது பயன்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த உருளைக்கிழங்கானது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவாக இருக்குது. இந்த உணவை சமையல் அறையிலேயே நம்மால் பார்க்க முடிகிறது. தினந்தோறும் பயன்படுத்தலாம், ஆனந்தமாய் வாழலாம்.